ஹாய்! இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அவுட்டிங் விளாக் தான். நான் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்ல 6, 7 மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் பாப்பா வந்து வெளியில அழைச்சிட்டு போவேன். இந்த மாரி விளையாடுறதுக்கு, இல்ல சாப்பிட்றதுக்கு இந்த மாரிலாம். ஸோ அதனால வெளியில போயிருந்தேன். நான் ஒரு விஷயம் சொல்றேன், உங்க வீட்ல அந்த மாரிலாம் நடக்குதா அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு. நம்மலாம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் நம்ம அம்மா திட்டுவாங்க. கல்யாணம் பண்ணி போற வீட்ல வந்து எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கணும், நல்ல பேர் வாங்கணும், கெட்ட பேர் வாங்கக்கூடாது, மான மரியாதை போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? இதுவே கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா அம்மாவும் வந்து பெருமையா பேசுவாங்க மாமியார் வீட்ல. என் பொண்ணு இப்படி செய்வா, அப்படி இருந்தா, இப்படி இருந்தான்னு. ஆனா எங்க அம்மா அப்படியே டோட்டல் ஆப்போசிட்டுங்க. என்னன்னா என்னை வந்து குறை சொல்லிட்டே இருப்பாங்க எங்க மாமியார்ட்ட. எங்க மாமியார் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் எங்க மாமியார் கேரக்டரும். என் ஹஸ்பண்டை பத்தி எங்க அம்மா கிட்ட குறை சொல்லிட்டே இருப்பாங்க. எங்க அம்மா அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. 2 பேர் கேரக்டரும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி யார் வீட்லயாவது நடந்து நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல உங்க வீட்ல நடந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.